இன்னொரு முக்கியமான காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இங்கே உள்ளே வரும்போதும் போகும்போதும் அங்கே வழியில் சில தொந்தரவுகளை பார்க்குறீங்க. நீங்கள் என்னென்னு யோசிச்சுட்டு இருக்கலாம். அதனால் இதெல்லாம் நாங்கள் சபையில் ஆராதனை பிரசங்கம் அவ்வளோதான், அதை தவிர வேறு பேசுகிறது கிடையாது. ஆனால் இதை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் சில காரியங்கள், ஒன்று ரெண்டு காரியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேணும். ஒன்று, இந்த இடத்துல வந்து 40 வருஷமாய் நம்ம இருக்கிறோம். 40 வருஷத்துக்கு மேலாக இங்கே இருக்கிறோம், இங்கே ஆராதிக்கிறோம். இங்கே வந்து நம்ம வந்து பூந்துக்கிட்டு இருக்கல. நமக்கு லீஸுக்கு இந்த இடம் கொடுக்கப்பட்டது. lease பத்திரத்தோடு, ரெஜிஸ்டர் பண்ண பத்திரத்தோடு இந்த இடம் நமக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி தான் இங்கே வந்திருக்கிறோம், அப்படி தான் இத்தனை வருஷம் இங்கே இருக்கிறோம் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, வாடகையை இன்னைக்கு வரைக்கும் கட்டியிருக்கிறோம். இந்த மாதம் கூட 2ஆம் தேதி வாடகை போயிருக்கு. எல்லா வாடகையும் கட்டியிருக்கிறோம். நாங்கள் வாடகை கட்ட முடியாத ஆளும் கிடையாது, கட்டாத ஆளும் கிடையாது, அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. இன்னும் கேட்டால் வாடகையை பல மடங்கு ஏற்றி கேட்டாங்க நடுவில், அதையும் கட்டணும். இப்போ எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் வேணும் எங்களுக்கு. ஏன்னா எங்கள் சொந்த இடத்துக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் வேணுங்கிறதுனால இன்னும் கூட ஏற்றி தர்றதுனா தர்றேன், இன்னும் சில மடங்கு ஏற்றி தர்றதுனா கூட நான் தர்றேன்னு கூட சொல்லியிருக்கிறேன். இதுதான் உண்மை, தெரிந்து கொள்ள வேண்டியது. மூணாவது, நமக்கு சொந்தமாக இடம் வாங்கியிருக்கிறோம். வாங்கி காசெல்லாம் கொடுத்தாச்சு, பே பண்ணி முடிச்சாச்சு. பே பண்ணி முடித்தது இதை விட 10 மடங்கு பெரிய இடம். காசெல்லாம் பே பண்ணி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லை, இன்னும் செலவழித்து ஒரு பெரிய ஆர்கிடெக்டை வச்சு சிறந்த முறையில் அதை டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணி முடித்து 1.5 வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சிஎம்டிஏல பெர்மிட்டுக்கு, பில்டிங் பெர்மிட்டுக்கு அப்ளை பண்ணியாச்சு. பண்ணி அது அப்படியே போயிட்டுருக்குது அந்த ப்ராசஸ். அது பெரிய ப்ராஜெக்டாக இருக்கிறதுனால நிறைய அந்த கிளியரன்ஸ் இந்த கிளியரன்ஸ்னு ஒன்று ஒன்றா கேட்டுட்ருக்காங்க. போயிட்டுருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. சீக்கிரமாக கிடைக்கும்னு நம்புகிறேன். அதை துரிதப்படுத்த தீவிரப்படுத்த என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்து கொண்டு இருக்கிறோம். நாம் இங்கே இருக்கிறதுல எந்த லாபமும் இல்லை, இன்னும் கேட்டால் நஷ்டம். இங்கே ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த கார் நிறுத்த முடியல, பார்க்கிங் பத்தலை, உட்கார்றதுக்கு இடம் இல்லை. பாருங்கள், பின்னால் எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க. காலையில் வந்து சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேருக்கு மேலே பின்னால் செவுத்துல சாஞ்சி நின்றுக்கிட்டே முழு சர்வீஸையும் அட்டன் பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்கேயுமே இந்த மாதிரி எந்த சர்ச்சில் பார்ப்பீங்க நீங்கள்? சேர் இல்லைன்னா பரவாயில்லைங்க, நின்றுக்கிறோன்றாங்க. அந்த மாதிரி உள்ளேயும் வெளியே எல்லா இடத்துலையும் ஃபுல்லு அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கேருந்து கிளம்பணும். கிளம்புனா தான் நம்ம நல்லா வளர முடியும், இன்னும் அமோகமாக நாம் வளர்ச்சி பெற முடியும். எவ்வளோ தூரம் போனாலும் மக்கள் நம்மோடு இருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாரும் அங்கே வருவாங்க.
அதனால் நாங்கள் வந்து இங்கே இருக்கணும்னு எந்த முயற்சியிலும் இறங்கலை. இது எங்கள் இடம்னு சொல்லலை. சிலர் அவங்களா கற்பனை பண்ணிக்கிறாங்க. எங்கள் இடம்னு சொல்லலை, கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை, இங்கே இருக்க பார்க்குறோம், வச்சுக்க பார்க்குறோம், இதெல்லாம் கிடையாது. நாங்கள் சீக்கிரம் போக பார்க்குறோம். அதுக்கு வேண்டிய எல்லா முயற்சியும் எடுத்திருக்கிறோம். எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு லாபம். அதற்கான எல்லா முயற்சியிலும் இறங்கி இருக்கிறோம். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அது சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரொம்ப அதை தீவிரப்படுத்தி இருக்கிறோம். எத்தனை பேர் நம்புகிறீங்க கர்த்தர் அதை கட்டி முடிக்க நமக்கு உதவி செய்வார்? சரியா? கண்டிப்பாக அங்கே போவோம், நீங்கள்லாம் அங்கே வருவீங்க. அற்புதமான விதத்தில் தாராளமாக பார்க் பண்ணலாம், நல்லா கூடலாம். எதுக்குமே இடம் இல்லை பாருங்கள். யூத் மீட்டிங் வச்சா ரெண்டாக வைக்க வேண்டியதாக இருக்குது, ஏன்னா நிறைஞ்சு போகுது. விபிஎஸ் இந்த வருஷம் 2 வாரம் வச்சாங்க. ஏன்னா பிரித்து 2 குரூப்பாக வச்சாங்க. ஏன்னா நிறைய பிள்ளைகள், ஏராளமான பிள்ளைகள், இடம் இல்லை. இப்படி எதுக்குமே இடம் இல்லை. அப்புறம் இங்கேயே உட்காந்துட்டு இருந்தேன் அப்படி. அதுவும் இல்லாமல் அவ்வளோ பெரிய இடத்த அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி முடிச்சிருக்கிறோம். அதுக்கான டிசைன்லாம் பண்ணியிருக்கிறோம், பெர்மிட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறோம், சீக்கிரமாக போக இருக்கிறோம். அதுக்காக ஜெபியுங்கள். இதுக்கு நடுவில் ஒரு சின்ன குரூப்பு இங்கே வந்துக்கிட்டு இந்த காரியங்களை பண்ணிகிட்டு இருக்கிறது நியாயமில்லை, சரியில்லை என்பது தான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.